Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில ஆளுநர் பத்தி படிக்க போறோம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம் அண்ட் உச்சநீதிமன்றம் ஃபுல்லாவே படிச்சு முடிச்சிட்டோம். நீங்க என்ன பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல பாலிட்டின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா டாபிக்ஸும் கிடைக்கும். ஓகேவா? இன்னைக்கு கிளாஸ்ல நாம மாநில அரசு ஆரம்பிக்கிறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க போற டாபிக் ஆளுநர் தான். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளா இருக்கு. அண்ட் நம்ம யூனிட் 7 முடிச்சாச்சு. பாலிட்டியில இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து உச்சநீதிமன்றம் வரைய pdf ரெடியா இருக்கு. ஓகே, யாருக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ மாநில அரசுல இருக்கிற ஆளுநர் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம எந்தெந்த ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்ட்ஸ்ல படிக்க போறோம்னா 6th, 8th, 10thலையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது போக சரத்துகள் எல்லாமே அவுட் ஆஃப் புக்ல இருந்து படிக்க போறோம். ஓகேவா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் மாநில அரசினை பற்றி விளக்கும் சரத்துக்கள் யாவை அப்படின்னா பகுதி 6ல கொடுத்துருக்காங்க. 6ல சரத்து 152ல இருந்து 237 வரைய. சரியா? இது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பகுதிகள் அந்த சரத்துகளை மொத்தமா படிச்சு வச்சுக்கிறது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரத்து 152ல இருந்து 237 வரை. ஓகே, அரசின் 3 முக்கிய பிரிவுகள் யாவை? சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை எது? புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில இருக்கு. தமிழக சட்டப்பேரவையும் தலைமை செயலகமும் அமைந்துள்ள இடம் புனித ஜார்ஜ் கோட்டை தான். ஓகே, இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசமும் உள்ளது. ஓகே, கூட்டாட்சி முறை அரசமைப்பு என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையே அதிகாரம் பகிர்ந்து அளிக்கப்பட்டு செயல்படும் முறை கூட்டாட்சி முறை. ஸோ சென்ட்ரலுக்கு நிறைய பவர்ஸ் இருக்கும், அதே டைம்ல ஸ்டேட்டுக்கும் நிறைய பவர்ஸ் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி பவர்ஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆட்சி நடத்துறது தான் கூட்டாட்சி முறைன்னு சொல்றாங்க. அடுத்து மாநில அரசின் நிர்வாகத்துறை நிர்வாகிகள் யார்? மாநில அரசு கீழே யாரெல்லாம் வராங்கன்னா ஆளுநர், முதலமைச்சர், மாநில அமைச்சரவை, மாநில தலைமை வழக்கறிஞர். ஓகேவா? அவரை விட்டுறக்கூடாது. தலைமை வழக்கறிஞரும் மாநில அரசின் நிர்வாகத்துறையில முக்கியமானவர் தான். ஓகே, அடுத்து மாநில நிர்வாகத்துறையின் தலைவர் யார்? ஸோ மொட்டைக்கட்டையா தலைவர் யாருன்னு மட்டும் கேட்டாங்கன்னா ஆளுநர் தான் சொல்லணும். சரியா? அதே இது மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முதலமைச்சர். ஓகே, மாநில அளவில் உச்சபட்ச நீதி அமைப்பு எது அப்படின்னா உயர் நீதிமன்றம். ஓகே, மாநில ஆளுநரை பற்றி கூறும் சரத்துக்கள். ஸோ இப்போ நம்ம கான்செப்ட் குள்ள வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல ஆளுநரை பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்க போறோம். ஸோ ஆளுநரை பத்தி எந்தெந்த சரத்துகள் சொல்லுதுன்னு பார்த்தோம்னா சரத்து 153ல இருந்து சரத்து 162 வரைய. சரியா? ஒரு 9 சரத்துகள் மட்டும்தான். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் சரத்து 153ல என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருப்பார். ஒரு மாநிலம் அப்படின்னா அதற்கான ஒரு நிழல் தலைவராக ஆளுநர் இருக்கணும்னு சொன்னது சரத்து 133 தான். ஓகேவா? அதே டைம்ல ஒரே நபர் ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநரா வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் இருப்பாருன்னு இந்த சரத்து சொல்றதுக்காக ஒரே ஆளை ரெண்டு மாநிலத்துக்கு போடுறதை தடை செய்யக்கூடாது அப்படின்னு இங்கேயே சேர்த்துட்டாங்க. சரியா? அடுத்த சரத்து 154, மாநிலத்தின் நிர்வாக அதிகாரம் ஆளுநரிடம் இருக்கும். ஓகே, அவர் நேரடியாகவோ அல்லது அவருக்கு கீழ் பணியாற்றும் அதிகாரிகள் மூலமாகவோ மாநிலத்தை நிர்வகிப்பார். ஸோ ஒரு மாநிலம் அப்படின்னா அதனுடைய நிர்வாக அதிகாரம் யார்கிட்ட இருக்கும்னு தான் சொல்றாங்க, ஆளுநர்கிட்ட இருக்கும்னு தான் சொல்றாங்க. அதை சொல்ற சரத்து 154. அடுத்து சரத்து 155, மாநில ஆளுநரின் நியமனம் பத்தி சொல்றாங்க. ஒரு மாநிலத்தின் ஆளுநர் குடியரசுத் தலைவரால் தனது கையொப்பம் மற்றும் முத்திரையுடன் கூடிய ஆணை மூலம் நியமிக்கப்படுகிறார். ஸோ எப்பயும் போலதான் ஆளுநர் யார் நியமிக்கிறாங்க? குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பாங்க. சரியா? பாருங்க, புக்ல வந்து இந்த டேட்டா கொடுத்திருந்தாங்க. குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநரை நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவையின் ஆலோசனையின்படி செயல்படுகிறார். ஓகேவா? ஸோ சென்ட்ரல்ல இருக்கிற கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்களோ, அதாவது மெயினா பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுதான் பிரசிடென்ட் என்ன செய்யணும், கவர்னரை நியமிக்கணும். சரியா? மேலும் தொடர்புடைய மாநில அரசையும் கலந்தாலோசிக்கிறார். பொதுவாக ஒருவர் ஆளுநராக அவரது சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்படுவதில்லை. ஓகேவா? இந்த கண்டிஷன் எதுவுமே வந்து அரசியலமைப்புல கொடுக்கல, பட் ஜென்ரலா வந்து இதை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஓகே, அடுத்து சரத்து 156. இங்க என்ன சொல்றாங்கன்னா ஆளுநரின் பதவிக்காலம் பத்தி சொல்றாங்க. நமக்கு தெரியும் ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் தான். ஓகே, ஆளுநரின் பதவிக்காலம் பற்றி இந்த சரத்து கூறுகிறது. குடியரசுத் தலைவரின் விருப்பப்படி ஆளுநர் பதவி வகிப்பார். ஸோ 5 ஆண்டுங்கிறதுக்காக கண்டிப்பா அவர் அந்த 5 ஆண்டு பதவி வகிப்பார்னு கிடையாது. குடியரசுத் தலைவர் எவ்வளவு நாள் வந்து அவர் ஆளுநரா இருக்கிறத ஓகே நினைக்கிறாரோ அவ்வளவு நாள் தான் பதவியில் இருப்பார். சரியா? சப்போஸ் குடியரசுத் தலைவர் வேணாம் நினைச்சார் அப்படின்னா அவரை பதவியிலிருந்து மாத்தலாம். ஓகே, அது வந்து குடியரசுத் தலைவரின் கையில தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு கையொப்பமிட்டு எழுதுவதன் மூலம் தனது பதவியை ராஜினாமா செய்யலாம். அதே மாதிரி ஆளுநரும் பதவியில் இருக்க வேணாம் நினைச்சா என்ன செய்யலாம், அவரோட பதவியை பிரசிடென்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டு ராஜினாமா செஞ்சுக்கலாம். அவர் அடுத்த ஆளுநர் பதவி ஏற்கும் வரை அந்த பதவியில் நீடிப்பார். என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் ஆளுநர் பதவியில் இருக்கும் பொழுது அவருடைய 5 ஆண்டுகள் முடிவடைந்தாலும் அடுத்த ஆளுநர் வரும் வரை அந்த பதவியில் நீட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்த சரத்து 157. இதுல வந்து ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கான தகுதிகள் என்னன்னு சொல்றாங்க. மொத்தம் ரெண்டே ரெண்டு தகுதிகள் தான், ரொம்ப ஈஸி. அவர் வந்து கண்டிப்பா இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்து அவருக்கு 35 வயசு முடிஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். ஓகேவா? ரெண்டே ரெண்டு தகுதிகள் தான். அடுத்த சரத்து 158.
இந்த சரத்துல வந்து ஆளுநர் பதவியில ஒருத்தர் நியமிக்கப்படணும்னா அவர் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன செய்யக்கூடாதுன்னா கண்டிப்பா பாராளுமன்றத்திலோ அல்லது மாநில சட்டமன்றத்திலோ உறுப்பினரா இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஆதாயம் தரும் எந்த ஒரு பதவியும் அவர் வகிக்க கூடாது. ஓகேவா? ஆளுநர் தனது அதிகாரப்பூர்வ இல்லங்களை பயன்படுத்துவதற்கான வாடகை செலுத்த வேண்டியதில்லை. ஓகேவா? ஆளுநர் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு வீடு கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு அவர் கண்டிப்பா வாடகை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் பாராளுமன்றத்தால் தீர்மானிக்கப்படும் ஊதியத்தையும் சலுகைகளையும் பெறுவார். பாராளுமன்றம் எவ்வளவு சம்பளம் சொல்றாங்களோ அந்த சம்பளத்தை அவர் வாங்கிக்கிடுவார். இப்ப சப்போஸ் ஒரே ஆளை வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல ஆளுநரா நியமிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆளுநருக்கு அந்த ரெண்டு மாநிலங்களும் என்ன செய்யணும், ஷேர் பண்ணி சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநரின் பதவி காலத்தில் அவரது ஊதியங்கள் குறைக்கப்படாது. ஓகே, ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு சரத்து 158ல சொல்றாங்க. ஓகே, அடுத்து சரத்து 159 ஆளுநரின் உறுதிமொழி மற்றும் பதவி பிரமாணம் பற்றி கூறுகிறது. ஓகேவா? ஆளுநர் யாருக்கிட்ட பதவி பிரமாணம் எடுத்துக்கணும் அப்படின்னா உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முன்னாடி. ஓகேவா? சோ ஒவ்வொரு ஆளுநரும் தனது பதவியில் அமர்வதற்கு முன் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முன் உறுதிமொழி எடுக்க வேண்டும். அந்த உறுதிமொழியோட ஃபார்மேட் இப்படிதான் இருக்கும். ஓகேவா? சும்மா ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த சரத்து 160 இங்க என்ன சொல்றாங்க, சில எதிர்பாராத சூழ்நிலைகளில் ஆளுநரின் பணிகளை நிறைவேற்ற குடியரசுத் தலைவர் பொருத்தமானதாக கருதும் ஏற்பாடுகளை செய்யலாம். என்ன அர்த்தம் அப்படின்னா ஏதோ ஒரு எதிர்பாராத சூழ்நிலை, ஆளுநர் ஒண்ணு இறக்கலாம், இல்ல ஆளுநருக்கு உடம்பு சரியில்லாம போகலாம். ஆளுநர் அவருக்கான பணிகளை செய்ய முடியாத பொழுது குடியரசுத் தலைவர் என்ன செய்யலாம், எந்த ஏற்பாடு அப்ப கரெக்டா இருக்குமோ அத்தகைய ஏற்பாடுகளை செய்யலாம். அவருடைய வேலையை வேற யார்ட்டையாவது கொடுக்கலாம், இல்லைன்னா புதிய ஆளுநரை நியமிக்கலாம். இந்த மாதிரி அந்த டைம்ல எது கரெக்டுன்னு குடியரசுத் தலைவர் நினைக்கிறாங்களோ அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சரத்து 160ல. அடுத்து 161ல என்ன சொல்றாங்கன்னா, சில வழக்குகளில் மன்னிப்பு வழங்கவும் தண்டனையை நிறுத்தி வைக்கவும் அல்லது குறைக்கவும் ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது. சரியா? சோ சில கேசஸ்ல மன்னிப்பு வழங்குறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கும் இருந்துச்சு இல்லையா? அது என்ன சரத்துன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சரத்து 162, இதுதான் லாஸ்ட் சரத்து ஆளுநர்ல. மாநிலங்களுக்கான நிர்வாக அதிகாரத்தை நீட்டித்தல். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில அரசு சட்டம் இயற்றலாம்னு நிறைய பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த விஷயங்கள்ல மாநிலங்களுக்கான அதிகாரத்தை நீட்டிக்கலாம் அப்படின்னு சரத்து 162ல சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஆளுநரின் அதிகாரம் மற்றும் பணிகள் பத்தி பார்க்கலாம். இது நம்மளுக்கு புக்லயே அவைலபிளா இருக்கு. ஓகேவா? ஆளுநர் ஒரு மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி ஆவார். மாநில அரசின் நிர்வாக அதிகாரங்கள் ஆளுநரிடம் உள்ளன. சரியா? ஆளுநர் பெயரளவு நிர்வாகி தான். உண்மையான நிர்வாகி யாரு? முதலமைச்சர் தான். ஓகேவா? இதை மறந்துடாதீங்க.
மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாக செயல்களும் ஆளுநரின் பெயரில் மேற்கொள்ளப்படுகின்றன. ஓகே, ஆளுநர் முதலமைச்சரையும் அவரது ஆலோசனையின்படி ஏனைய அமைச்சர்களையும் நியமிக்கிறார். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்வதோடு சில இதர நியமனங்களையும் மேற்கொள்கிறார். ஆளுநர் அறிக்கையின்படி குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356ஐ பயன்படுத்தி ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துகிறார். ஸோ எப்ப வந்து ஆளுநர் சொல்றாரோ அந்த டைம்ல தான் பிரசிடென்ட் என்ன செய்வாங்க, அவசர நிலையை அறிவிப்பாங்க. சரியா? சரத்து 356ஐ பயன்படுத்தி. அடுத்து மாநிலத்தில் மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் அதிகாரம் கொண்டுள்ளதோடு மட்டுமல்லாமல் சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரத்தையும் கொண்டுள்ளார். ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னரே பண மசோதா சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும். ஸோ அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியே கண்டிப்பா ஆளுநர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், எப்ப மணி பில்ல கொண்டு வர போறாங்க அப்படின்னா. சரியா? அடுத்து சட்டமன்றம் அல்லது சட்டமன்றத்தின் இரு அவைகள் நடைபெறாத பொழுது ஆளுநர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறார். ஆளுநரின் அவசர சட்டத்துக்கான சரத்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. சரியா? மாநில சட்ட மேலவைக்கு அறிவியல், இலக்கியம், கலை, சமூக சேவை, கூட்டுறவு இயக்கம் ஆகிய துறைகளில் சிறப்பாக பங்காற்றிய அறிஞர்களில் 1/6 பங்கு அளவிற்கு பிரதிநிதித்துவ அடிப்படையில் நியமிக்கிறார். சரியா? நம்மளுக்கு வந்து மாநில சட்ட மேலவை இல்லை, ஸோ இதை வந்து நம்ம ஆளுநர் செய்ய மாட்டாங்க. ஓகே, அதே மாதிரி ஆளுநர் வந்து ஆங்கிலோ இந்தியர்களை நியமிப்பார். அதை வந்து ரீசெண்டா ஒரு சட்ட திருத்தம்படி நீக்கிட்டாங்க. சரியா? ஸோ அந்த பாயிண்ட் இனிமேல் நம்ம சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை. சரியா? மாநில அரசாங்கத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை ஆளுநரின் ஒப்புதலுடன் சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட பண மசோதா உள்ளிட்ட அனைத்து மசோதாக்களுக்கும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கிறார். எங்க அளிக்கிறாரு? அளிக்கல. அதனாலதான் என்னாச்சு, ரீசெண்டா வந்து நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆளுநருக்கு எதிராக என்ன செஞ்சாங்க, கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ்ல கரெக்டா சொல்லணும்னா நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் வெற்றி அடைஞ்சாங்க. ஓகேவா? அந்த ரீசன்ட் கேஸை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அந்த கேஸ்ல தான் இனிமேல் வந்து மாநிலங்களில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு, அதாவது யூனிவர்சிட்டிஸ்க்கு ஆளுநர் வந்து வேந்தர் கிடையாது, முதலமைச்சர் தான் வேந்தராக செயல்படுவார்னு மாத்தி எழுதிட்டாங்க. சரியா? ஸோ அந்த பாயிண்ட் இனிமேல் நம்ம ஆளுநரின் கீழே கொண்டு வர முடியாது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து மாநில அரசின் எதிர்பாராத செலவின நிதி ஆளுநரின் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கும். ஓகேவா? ஸோ கண்டிஜென்சி ஃபண்ட் யார் கையில தான் இருக்கும் அப்படின்னா ஆளுநர் கையில தான் இருக்கும். அடுத்து மாநிலத்தில் ஆளுநரின் நிலை. ஆளுநரை மாநில அரசாங்கம் பதவியிலிருந்து நீக்க இயலாது. ஏன்னா அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஒரு ஏஜென்ட். ஓகேவா? அவங்க வந்து மாநிலத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் இணைக்கிறதுக்கு ஒரு பாலமா தான் இருப்பாங்க.
அவங்களாம் என்ன செய்ய முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, அடுத்து மாநில ஆளுநர் குடியரசுத் தலைவர் போன்ற மாநிலத்தில் பேரளவு நிர்வாக தலைவராக உள்ளார். சென்ட்ரல்ல குடியரசுத் தலைவர் பேரளவு தலைவராக இருக்காரோ அதே மாதிரி ஸ்டேட்டுக்கு கவர்னர் வந்து பேரளவு தலைவர். சரியா? எனினும் அவர் சில நேரங்களில் அதிக அதிகாரங்களுடன் செயல்படுகிறார். அவர் மத்திய அரசின் ஒரு முகவராக மாநிலத்தில் செயல்படுகிறார். எனவே அவர் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ஆகியவற்றுக்கு இடையேயான உறவுகளை பராமரிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்தவர் ஆவார். ஆளுநர் முக்கியமான தருணங்களில் அமைச்சரவைக்கு ஆலோசனை வழங்குகிறார். மாநிலத்தில் சட்டமன்றம் ஒழுங்கு தொடர்பான ஆளுநரின் அறிக்கையின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநிலத்தில் நெருக்கடி நிலையை அறிவிக்கிறார். ஆளுநர் விருப்புரிமை அதிகாரத்தை செயல்படுத்தும் போது தன்னிச்சையான முடிவுகளை எடுக்கிறார். அவர் அமைச்சரவையிடமிருந்து அரசாங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து தகவல்களை கேட்டு பெறலாம். ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் ஆளுநர்ங்கிறது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டாபிக் தான். ஓகே, வெறும் 9 சரத்துகள் நம்ம படிச்சாலே போதும், ஆளுநரை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். அண்ட் கண்டிப்பா ரீசெண்டாக நடந்த கவர்னர் கேஸை நம்ம படிச்சே ஆகணும். ஓகேவா? அதுல இருந்து கண்டிப்பா நம்ம கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம் இந்த வருஷம். ஸோ படிச்சு வச்சுக்கோங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம அடுத்தடுத்து போட வீடியோஸ் உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இந்த வீடியோவை லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.